ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சூரிய பகவான் பார்கவர் கையை பிடிச்சி அந்த அரசன் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போனார். அப்போ யமகிங்கரர்கள் அந்த அரசனை ஒரு பாத்திரத்துல போட்டு அடுப்புல வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. அவரை பார்த்த பார்கவ முனிவர், ஐயோ, மகா புண்ணியவானான இவருக்கும் இந்த கஷ்டம் வந்து சேர்ந்ததேன்னு ஆச்சரியப்பட்டார். கொஞ்ச நேரம் இளப்பாரிட்டு, சதானிக மகாராஜனே, நீ 16 வகை மகா தானங்களையும் நல்ல பிராமணர்களுக்கு செஞ்சிருக்கேன்னோ, ரத்தினங்கள், துணிமணிகள், கிராமங்கள் முதலானதை தானம் செஞ்சவன்னோ அந்தணர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். தவம் செஞ்சாலும் பகவத் பக்தி செஞ்சாலும் தானம் செஞ்சாலும் சொர்க்கத்தை தானே அடைவாங்க. பெரிய தானங்களை செஞ்ச உனக்கு என்ன பாவம் செஞ்சதுனால இப்படி சுட வச்சிட்டு இருக்காங்க, அது உனக்கு தெரியுமே, அதை சொல்லுன்னு கேட்டார். உடனே சதானிகன் அவரை பார்த்து, வேதியனே, என் கதையை கேளு. நான் பலவிதமான தானங்களை அந்தணர்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்தேன். இருந்தாலும் அஞ்ஞானத்தினால குடிமக்கள்னால பொருள் தேடினேன். அதனால தான் இந்த பாவத்தை அனுபவிக்கிறேன். நீங்கள் எனக்காக தயவு செஞ்சு பூமியில் இருக்க என் பையன்கிட்ட போய் நான் சிறப்பு முக்தியை அடையிற வகையில் நல்ல செயல்களை செய்ய சொல்லி அருளணும். இதை அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லவங்களோட பழகுறதுனால இது போகணும். நீங்களும் இந்த சமயத்தில் இங்கே வந்தீங்கன்னு சொன்னார். பார்கவர் தன் புண்ணியங்கள் எல்லாம் போன நிலையிலையும் தனக்கு நல்லது நடக்கவும் அந்த அரசன் படுற கஷ்டங்கள் போகவும் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சுலபமாக நல்ல கதியை அடையணும்னு விரும்பினார். அதனால வேதியர் வடிவில் இருந்த சூரிய பகவானை பார்த்து, சுவாமி, நல்ல மனிதர்களோட தரிசனம் மகா புண்ணியம். நல்ல மனுஷங்க புண்ணிய தீர்த்தங்களுக்கு சமம். தீர்த்த யாத்திரை காலப்போக்கில் பயன் தரும். புண்ணியம் இல்லாதவங்களுக்கு சர்வேஸ்வரரான சிவபெருமான் மேலேயும் வேதியர்கள் மேலேயும் நல்ல மனுஷங்க மேலேயும் தவசிகள் மேலேயும் பக்தி ஏற்படாது. ஒருத்தருக்கு பாவம் குறைய குறையதான் தானம் தியானம் முதலானதை செய்யணுங்கிற நினப்பு வரும். நான் சந்தேகமே இல்லாம உங்களை தேவ தேவனா நினைக்கிறேன். உங்க தரிசனத்தினாலேயே இந்த நரகவாசிகள் எல்லாரும் சுகத்தை அடைவாங்க. நான் உங்க கூடவே இருந்தும் சுகத்தை அடையலை. அதனால கொஞ்சமும் தர்மம்ங்கிறதே இல்லாத எனக்கு தர்மத்தை உண்டாக்கக்கூடியதும் அதை அனுசரிக்கிறவங்க எல்லாரையும் சொர்க்கம் அடைய வைக்கக்கூடியதும் மண் பெண் பொண்ணால கஷ்டப்படுறவங்களை கடையேற வைக்கக்கூடியதும் தர்ம சிந்தனை இல்லாதவங்களையும் நல்ல கதிக்கு உயர்த்தக்கூடியதுமான விரதம் ஒன்று சொல்லணும்னு கேட்டார். அதை கேட்ட சூரிய பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டார். உலகத்துல நல்லதை உண்டாக்க நீ என்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்க, உன் தர்மம் அதிகரிக்க விரதம் ஒன்று சொல்றேன் கேளு.
பார்கவ முனிவனே, தர்மத்தை அடுத்தவங்களுக்கு சொல்றவங்க அந்த தர்மத்தை செஞ்ச பலனை அடைவாங்க. தர்மத்தை சொல்ற நாக்கு சிறந்தது. உலகத்துக்கு நல்லதை ஏற்படுத்தக்கூடிய தர்ம வழியை சொல்லத்தான் வேணும். அதனால பாவத்தை எல்லாம் போக்கக்கூடிய விரதத்தை சொல்றேன். வருஷத்துல முதல் மாசமான சித்திரை மாசம் சிவபெருமானுக்கும் மற்ற தேவர்களுக்கும் பிரியமானது. அந்த மாசத்துல தேவர்கள் சந்தோஷமா பூமியில அவங்க ஸ்தானத்தை அடைகிறாங்க. சிவபெருமானும் இளமை வடிவத்துல பார்வதி தேவியோட விளையாடிட்டு இருப்பார். பார்வதி தேவியோட தோழிகள் பார்வதி தேவிக்கு சிறப்பா ஆடை ஆபரண அலங்காரங்களை செஞ்சு உபசரிப்பாங்க. இந்த சித்திரை மாத சதுர்தசி திதியில தீபதானம் செஞ்சுட்டு வர்றவங்க சிவபெருமான் முதலான எல்லா தேவர்களுக்கும் கண் கொடுத்த பலனையும் மோட்சத்தையும் அடைவாங்க. அது இருக்கிற முறைய சொல்றேன். சித்திரை மாசத்துல வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ வர்ற சதுர்தசியில விரதம் இருக்கணும். சர்வேஸ்வரரான சிவபெருமானை குறித்து கோதானமும் தீபதானமும் செய்கிறவங்களுக்கு எல்லா பாவங்களும் போய் ஸ்வர்க்க பதவி கிடைக்கும்னு சூரிய பகவான் சொன்னார். அவர்கிட்ட விடைபெற்று பார்கவ முனிவர் ஜம்பு துவீபத்தை அடைஞ்சார். அப்புறம் அங்க இருக்க வேதியர்களோட போய் சதானிக அரசரோட மகனை சந்திச்சார். அந்த அரசரும் அவர் அமைச்சர்களும் அங்க குழு மண்டபத்துல இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில அந்த அரசரோட அப்பா சதானிக ராஜா நரகத்துல கஷ்டப்படுறதையும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுற வழியையும் சதுர்தசி விரத பலனையும் அது இருக்கிற முறையையும் விவரமா எடுத்து சொன்னார்.